Is your aim in life?
Police தானே?
அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் APJ Abdul Kalam police academy, Perambalur. So வந்து இன்றைக்கி வந்து ஒரு மெமோ வந்து டிஎன்எஸ்ஆர்பிலேருந்து பாஸ் ஆகிருக்கும். நம்மளும் வந்து ஷேர் பண்ணியிருப்போம். எல்லா சோஷியல் மீடியாலையும் இந்த மெமோ தான் வந்து பாஸ் ஆகிக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த மெமோரண்டமில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, TNUSRB SI நோட்டிஃபிகேஷனுக்கான, அதாவது எஸ்ஐ ரிக்ரூட்மெண்ட்டுக்கான எக்ஸாம் வந்து ஜூன் ஜூன் தேர்ட் வீக்கோ அல்லது வந்து ஜூன் ஃபோர்த் வீக்கோ வந்து இப்போதைக்கு வந்து நடத்துகிற மாதிரி டென்டேட்டிவ்லாக வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. அதை வந்து ஷேர் பண்ணி ப்ளஸ் வந்து எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து இத்தனை கேண்டிடேட் இருக்காங்க, ஸோ அந்த கேண்டிடேட்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து சென்டர் வந்து அலாட்மெண்ட் பண்ணி ரிப்போர்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அதுதான் வந்து இந்த மெமோவில் இருக்குது. டோட்டலாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தாறு சென்டரு ப்ளஸ் வந்து ஒரு பன்னெண்டு சென்டர் தனியாக வந்து டிபார்ட்மெண்ட் கேண்டிடேட்டுக்கு இதை வந்து ரெடி பண்ண சொல்லியிருக்காங்க. இந்த மெமோவில் வந்து அதுதான் இருக்குது, ரைட்டா? ஸோ நிறைய மாணவர்கள் வந்து இந்த மெமோ வந்து ஃபேக்காக இல்லாட்டி உண்மையா அப்படின்ற மாதிரி நிறைய மாணவர்கள் வந்து கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ இதில் வந்து அதற்கான காரணம் வந்து நீங்கள் சந்தேகப்படுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இப்போ இந்த ஸ்க்ரீனில் உங்களுக்கு தெரியும், name of the district Chennai அப்படின்ட்டு மேல் ஃபீமேல் டிரான்ஸ்ஜெண்டர் அப்படின்ட்டு ஒரு அக்கௌண்ட் கொடுத்துருக்காங்க. அதாவது அந்த சென்னை டிஸ்ட்ரிக்டில் வந்து இத்தனை பேர் மேலு ஃபீமேல் இத்தனை பேர் வந்து அப்ளிகேஷன் போட்டிருக்காங்க. அதே மாதிரி டிரான்ஸ்ஜெண்டரில் இத்தனை பேர் வந்து அப்ளிகேஷன் போட்டிருக்காங்க டோட்டல் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. டோட்டலாக வந்து இப்போ இந்த மெமோவில் இருக்கிற அந்த டோட்டல் கவுண்ட் பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் சம்திங் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து நிறைய மாணவர்கள் வந்து இது வந்து பொய் நினச்சி கேட்கறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இன்னும் வந்து அப்ளிகேஷன் டேட்டே வந்து இன்னும் முடியல சார். அப்ளிகேஷன் டேட்டு முடிஞ்சால் தான் வந்து எத்தனை பேர் அப்ளிகேஷன் வந்து போட்டிருப்பாங்க அப்படின்னு தெரியும். இன்னும் அப்ளிகேஷனுக்கு இன்னும் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வாரம் இருக்குது. ஸோ வந்து இப்பயே வந்து இந்த கவுண்ட்டில் சொல்லி எப்படி வந்து இவங்களால் வந்து எக்ஸாம் டேட் வந்து ஃபைனல் பண்ணி எப்படி வந்து எக்ஸாம் சென்டரை வந்து அலாட்மெண்ட் வந்து பண்ணி ரிப்போர்ட் பண்ண சொல்ல முடியும் அது அப்படின்ட்டு நிறைய மாணவர்கள் கேட்குறீங்க. ஸோ இது வந்து ஃபேக் அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து சந்தேகப்பட்டுட்டு இருக்கீங்க, ஓகேங்களா? ஸோ வந்து இது ஃபேக்கா உண்மையா அப்படின்னு நம்ம பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா, இது வந்து ட்ரூலி இது வந்து நூறு சதவீதம் வந்து இது வந்து ஃபேக்கு கிடையவே கிடையாதுப்பா. இது வந்து உண்மைதான். நம்ம வந்து எந்த ஒரு இந்த மாதிரி மெமோவும் சரி, இந்த மாதிரி எந்த ஒரு நியூஸ் இருந்தாலும் மேக்ஸிமம் வந்து செக் பண்ணிட்டு தான் வந்து நம்ம ஷேர் பண்ணோம், ஓகேங்களா? ஸோ இதில் வந்து TNUSRB சேர்மன் சிக்னேச்சர் போட்டிருக்காங்க. இந்த மெமோ வந்து ரெடி பண்ணது என்னைக்கு அப்படின்னா நேற்று இருபத்தி நாலாம் தேதி ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த மெமோ பாஸ் ஆனது இன்னைக்கு இன்னைக்கு இந்த டேட் தெரியுது பாருங்க, இருபத்தஞ்சாம் தேதி வந்து TNUSRB சேர்மன் வந்து சிக்னேச்சர் போட்டு இந்த மெமோ வந்து பாஸ் பண்ணியிருக்கார். இது வந்து ஃபேக்கான மெமோ அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த சிக்னேச்சர் இருக்காது, கீழே வந்து இந்த டேட்டும் இருக்காது, ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி வந்து இன்னொரு பாயிண்ட் நீங்கள் பார்த்துக்கிட்டே அப்படின்னா இந்த சிக்ஸ்த் பாயிண்ட் இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, the exercise of identification of venues should be conducted with utmost care and thoroughness. The detail of approximate number of candidates. என்ன சொல்லியிருக்காங்க? The detail of approximate of number of candidates. அதாவது இந்த மெமோவில் வந்து நாங்கள் வந்து கொடுத்துருக்கிற அந்த கவுண்ட்டு மாணவர்களோட அந்த எண்ணிக்கையை வந்து நாங்கள் தோராயமாக தான் வந்து நாங்கள் வந்து இந்த இதில் நம்ம இந்த மெமோவில் நாங்கள் கொடுத்துருக்கோம். However, the exact number of candidate for each examination, Tamil eligibility, uh, written uh, plus examination, main examination அப்படி கொடுத்துருக்காங்க. இதில் இன்னொரு பாயிண்ட் இது என்ன போட்டிருக்கு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மெமோவில் வந்து நாங்கள் சொல்லியிருக்கிற அந்த மாணவரோட எண்ணிக்கை அந்த கணக்கு வந்து நாங்கள் தோராயமாக இப்போதைக்கு நாங்கள் கொடுத்துருக்கோம். இன்னொன்று வந்து அந்த தமிழ் எலிஜிபிலிட்டி ப்ளஸ் வந்து மெயின் எக்ஸாம் நடக்கிற நடக்கிறதுக்கு முன்னாடி நாங்கள் எக்ஸாக்ட் நம்பர் ஆஃப் கேண்டிடேட்ஸ் என்ன சொல்லியிருக்காங்க, எக்ஸாக்ட் நம்பர் ஆஃப் கேண்டிடேட்ஸ், அதாவது அக்யூரேட் நம்பர் ஆஃப் கேண்டிடேட்ஸ். இப்போ எக்ஸாம்பிள் வந்து ஒரு ரெண்டு லட்சத்தி ஒரு இருபத்தி மூணாயிரத்தி அந்த மாதிரி வந்து ஒரு அக்யூரேட் ஒரு நம்பர் இருக்கும் அப்படின்னா அந்த நம்பரை வந்து நாங்கள், அதாவது அப்ளிகேஷன் டேட் இன்னும் முடியல, நீங்கள் எல்லாம் கேட்டுட்டு இருந்தீங்களே இது வந்து ஃபேக்கா ட்ரூவா அப்படின்ட்டு. ஸோ வந்து இது வந்து தோராயமாக இப்போதைக்கு வந்து செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஏன்னா வந்து ஜூன் எண்டுக்குள்ளே வந்து பிளான் பண்ணுறது அப்படின்னா இப்போ சென்டர் வந்து அலாட்மெண்ட் பண்ணி ரிப்போர்ட் பண்ணால் தான் வந்து இப்போ அந்த டேட்டில் வந்து ஜூன் எண்டில் வந்து எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ண முடியும். ஸோ அதனால் வந்து இப்போதைக்கு ஒரு தோராயமாக வந்து இருபத்தி நாலாம் தேதி மெமோ ரெடி பண்ணிருக்காங்க அப்படின்னா அந்த இருபத்தி நாலாம் தேதியோ இல்லாட்டி இருபத்தி மூணாம் தேதியோ எத்தனை அப்ளிகேஷன் வந்திருக்கு டிஸ்ட்ரிக்ட் வைஸ் அந்த அப்ளிகேஷனை வந்து இப்போதைக்கு தோராயமாக ரெடி பண்ணி வந்து அனுப்பியிருக்காங்க ரிப்போர்ட் பண்ணுறதுக்கு. உங்களுக்கு இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி ப்ளஸ் வந்து மெயின்ஸ் எக்ஸாம் நடக்கிறதுக்கு முன்னர் however the exact number of candidates, அதாவது அக்யூரேட்டான ஒரு கேண்டிடேட்டோட கணக்கை வந்து நாங்கள் கொடுப்போம். மேல் எவ்வளோ, ஃபீமேல் எவ்வளோ, டிரான்ஸ்ஜெண்டர் எவ்வளோ, அந்தந்த டிஸ்ட்ரிக்ட் வைஸ் நாங்கள் கொடுப்போம். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து அப்போ வந்து நீங்கள் இன்டர்சேஞ்ச் பண்ணிக்கணும், ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து இதில் சொல்லியிருக்காங்க. இதை வந்து பதிமூணாம் தேதி அஞ்சாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே சென்டர் வந்து அலாட்மெண்ட் பண்ணி வந்து ரிப்போர்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. ரைட்டா? ஸோ இது வந்து ஃபேக்கு கிடையாதுப்பா. நான் சொல்லிட்டேன், அந்த சிக்னேச்சர் போட்டிருக்காங்க. ப்ளஸ் வந்து உங்களுக்கு அந்த கவுண்ட் வந்து எதுக்கு அப்ளிகேஷனுக்கு முன்னாடி அப்படி போட்டிருக்காங்க, அதுக்கு காரணம் இந்த சிக்ஸ்த் பாயிண்ட்ல இருக்குது. தோராயமாக தான் கொடுத்துருக்கோம். எக்ஸாமுக்கு முன்னாடி வந்து அப்ளிகேஷன் எல்லாம் முடிஞ்ச பிறகு க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து exact number of candidates exact number of candidates அக்யூரேட்டான மாணவர்களோட எண்ணிக்கையை நாங்கள் கொடுப்போம். அதுக்கேற்ற மாதிரி இன்டர்சேஞ்ச் பண்ணி கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஸோ வந்து இந்த மேக் இந்த மெமோ வந்து ஃபேக்கு கிடையாது, உண்மை தான். ஸோ வந்து யாருமே பயப்படாதீங்க. எக்ஸாம் வந்து டக்குன்னு வந்துருச்சு அப்படின்ட்டு வந்து யாருமே பயப்படாதீங்க. ஏன்னா வந்து மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் மெஜாரிட்டி மாணவர்கள் எல்லாருமே போன வருஷத்துலேருந்து படிக்கிறவங்க தான் வந்து அவங்களோட எண்ணிக்கை தான் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் எல்லாருமே படிச்சிருப்பீங்க, எல்லாம் ரிவிஷன் பண்ணியே முடிச்சிருப்பீங்க. இப்போ மறுபடியும் நீங்கள் ரிவிஷன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் யாருமே பேனிக் ஆகாதீங்க. அதே மாதிரி புதுசாக படிக்கிறவங்களும் பேனிக் ஆக வேண்டாம். உங்களுக்கு கொஷின் வந்து ரொம்ப ரொம்பவே எளிமையாக தான் இருக்கும். ஓகேங்களா? கொஷின் வந்து ரொம்ப ரொம்பவே எளிமையாக தான் இருக்கும். உங்களுக்கு TNUSRB எக்ஸாமை பொறுத்தவரையும் உங்களுக்கு வேகன்சியை பொறுத்து தான் வந்து கொஷினே ஃப்ரேம் பண்ணுவாங்க. அந்த கொஷின் லெவல் அப்படி தான் இருக்கும். எக்ஸாம்பிள் வந்து உங்களுக்கு வேகன்சி கம்மியாக இருந்துச்சுன்னா கொஷின் வந்து டஃப்பாக இருக்கும். அதே மாதிரி வேகன்சி அதிகமாக இருந்துச்சுன்னா கொஷின் வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டில் வந்து வேகன்சி கம்மியாக இருக்க பட்சத்துலையும் கொஷின் வந்து ஓரளவுக்கு மீடியமாக தான் இருந்துச்சு. இப்போ கிட்டத்தட்ட அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அந்த ரெண்டு வேகன்சியும் சேர்ந்து இப்போ வந்து உங்களுக்கு வந்து போட்டிருக்காங்க ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு வேகன்சி. ஸோ அதனால் உங்களுக்கு கொஷின் வந்து உங்களுக்கு ரொம்பவே பேசிக்காக ரொம்ப ரொம்ப எளிமையாக தான் இருக்கும். ஸோ அதனால் எக்ஸாம் நினச்சி யாரும் வந்து பயப்பட தேவையில்லை. தொடர்ச்சியாக படிச்சுக்கிட்டே இருங்க, கண்டினியூட்டியாக எல்லாருமே படிங்க. கண்டிப்பாக வந்து வெற்றி உங்களுக்கு. இவ்வளோ வருஷம் நீங்கள் இத்தனை மாதம் வந்து நீங்கள் இந்த எக்ஸாமுக்காக வந்து நீங்கள் வெயிட் பண்ணி எவ்வளோ சாக்ரிஃபைஸ் பண்ணியிருப்பீங்க. வேலையை விட்டுட்டு ஃபேமிலி சுச்சுவேஷன் அப்படி இப்படின்ட்டு ஏகப்பட்ட சாக்ரிஃபைஸ், ஏகப்பட்ட கமிட்மெண்ட்டில் தாண்டி வந்து நீங்கள் படிச்சுட்டு இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க. ஸோ அதனால் வந்து யாருமே பேனிக் ஆகாதீங்க. இவ்வளோ தூரம் வந்து பாதி கிணற தாண்டிட்டீங்க. இன்னும் ஒரு ஒரு டூ மந்த்ஸ் தான். டூ மந்த்ஸில் வந்து உங்களுக்கு எக்ஸாம் வச்சிருவாங்க. ஸோ அதே மாதிரி எக்ஸாம் தள்ளி போகிறதுக்கு மேக்ஸிமம் வந்து சான்ஸ் எதுவும் இருக்கா சார் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இப்போதைக்கு வந்து ஜூன் எண்டில் வந்து உங்களுக்கு டென்டேட்டிவாக பிளான் பண்ணியிருக்காங்க. மேக்ஸிமம் ஜூன் எண்டில் இருக்கும். அப்படி உங்களுக்கு சப்போஸ் எதனாச்சும் ஒரு இஷ்யூ ஆகும் பட்சத்தில் உங்களுக்கு தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போதைக்கு ஜூன் எண்டில் உங்களுக்கு வந்து பிளான் பண்ணியிருக்காங்கப்பா. இதுதான் உண்மை, ரைட்டா?